Hello hi friends, Ashif YouTube சேனல்லேருந்து பேசுகிறேன். சிக்ஸ்டி ஃபைவ் லெக் பீஸு எப்படி செய்யலான்னு சொல்லி வீடியோவில் போட்டிருக்கேன், போடலாம் வாங்க பாருங்கள். இந்த லெக் பீஸ் வந்து இந்த முறை வித்தியாசமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் இன்னும் மசாலா தான் தடவுறதுக்கும் இது நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கும் நல்லா இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே ஒரு கம் வீடியோக்குள்ளே போகலாம். நம் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் தொடர்ந்து என்னுடைய வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போது இந்த லெக் பீஸை சிக்ஸ்டி ஃபைவாக எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்குறேன். மசாலா எப்படி தடவலான்னு சொல்கிறேன். இப்போது நாலு லெக்கு எடுத்திருக்கேன். இதில் மஞ்சள் தூள், உப்பு, பெப்பர், மிளகாத்தூள் தடவி வச்சுருக்கேன் லைட்டாக ஊறத்துக்கு. அதுக்கப்புறம் எப்படி மசாலா சேர்க்கலான்னு பார்க்கலாம். ரெண்டு பே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடல மாவு ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. வெறும் கடல மாவில் தான் சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறேன். கடல மாவும் இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மேலே பட்டர்ஃப்ளை மசாலா, கொஞ்சோண்டு கலர் பவுடர், உங்களுக்கு கலர் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி விட்டுடுங்க. நான் பட்டர்ஃப்ளை மசாலா தாங்க எடுத்திருக்கேன், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. இப்போது இது நல்லா கொஞ்சம் எண்ணெயை விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சமையல் எண்ணெய் தாங்க, ஆயில் கொஞ்சம் விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் மசாலா அப்போ தான் நல்லா மிக்ஸ் பண்ண முடியும். நல்லா அது பாருங்கள், லெக்கு இந்த மாதிரி கட் பண்ணின்னு வரதுனால உள்ள மசாலா தடவுறதுக்கு நல்லா இருக்குது. இந்த முறை வித்தியாசமாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நல்லா இருக்குது பாருங்கள். லெக்கு உள்ள மசாலாலாம் செம்மையாக இருக்குது. இப்போது லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு நம்ம கலந்துடலாம் மசாலாவை. ஒரு பத்து நிமிஷம் மசாலா கலந்துட்டு ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், லெக்கு போட்டுட்டேன் கடாயில். இப்போ பாருங்கள், அந்த மாதிரி கட் பண்ணி இருக்கிறதுனால அது நம்மளுக்கு சீக்கிரமாக கூட சிக்ஸ்டி ஃபைவ் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும், பசங்களுக்கும் நல்லா வெந்திருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சம் ஸ்லோ பண்ணலாம். அப்போ தான் நல்லா பாருங்கள், நாலு பக்கமும் நல்லா ச செம்மையாக வெந்து வந்துருக்கு. மீதி லெக்கை திருப்பி போடலாம். இப்போது நல்லா ஊறி இருக்குது மசாலா பாருங்கள். இப்போ மசாலா சாதா லெக்கு கட் பண்ணால் இந்த மாதிரி மசாலா உள்ளே போகாது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுனால மசாலா நல்லா ஊறி போயிருக்குது. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இனிமேல் லெக் பீஸ் வாங்கினீங்கன்னா இதுமாரி கட் பண்ணி வாங்கிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் எண்ணெய் காஞ்சிச்சு போட்டுடலாம். பாருங்கள், செம்மையாக எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், அடுத்த லெக்கும் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்த பிறகு கொஞ்சம் அடுப்பு ஸ்லோ பண்ணிடலாம். அப்போ தான் நல்லா உள்ள எலும்பெல்லாம் நல்லா பாயில் ஆகும். திருப்பி போட்டுடலாங்க. மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த லெக் பீஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. யாருக்கெல்லாம் இந்த லெக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா எடுத்துடலாங்க. பாருங்கள்,